விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் குரங்கான ஹாமை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் குரங்கு தான் ஹாம். சோ இனிஷியலா ஒரு மனுஷன் விண்வெளிக்கு போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு டாகு, கேட், மங்கியை வச்சுதான் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த அனிமல்ஸ் எல்லாத்தையும் ராக்கெட்ல வச்சு அனுப்பி திரும்பவும் வருதானும் டெஸ்ட் பண்ணுவாங்க. சோ அந்த வரிசையில விண்வெளிக்கு முதல் முதலா அனுப்பப்பட்ட chimpanzee எதுன்னு பாத்தீங்கன்னா ஹாமுங்கிற chimpanzee தான். சோ இந்த chimpanzee ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கேமரான் என்ற பகுதியில அனிமல் டிராப்பர் புடிச்சிருக்காரு. சோ அதை புடிச்சி ஃபிராடிலால இருக்கிற ரேர்பிட் ஃபார்ம்ங்கிற பிளேஸுக்கும் அனுப்பி வச்சிருக்காரு. அந்த டைம்ல அந்த chimpanzee யோட ஏஜ் பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தான். சோ அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் எலக்ட்ரிக் ஸ்டேட் ஆம்போஸ் இந்த ஹாம் chimpanzee ய வாங்கி அதை அல்போன்ஸ் ஏர் ஸ்பேஸுக்கு அனுப்பியிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே நாற்பத்தஞ்சு chimpanzee யை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மனித குரங்குகளுக்கெல்லாம் புது புது டாஸ்க் எல்லாம் வச்சு அதெல்லாம் எப்படி பண்ணுதுன்னு டெஸ்ட் பண்ணி எலிமினேட் பண்ணிட்டும் வராங்க. கடைசியா ஒரு ஆறு chimpanzee ய மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹாமும் ஒண்ணு. சோ ஃபைனலா பாத்தீங்கன்னா டெஸ்ட் முடிஞ்சு ஸ்பேஸுக்கு அனுப்ப தகுந்த chimpanzee யா நம்ம ஹேமையும் செலக்ட் பண்றாங்க. சோ அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொடுத்த எல்லா டாஸ்கையும் நம்ம ஹாம் ரொம்பவே சூப்பராவும் பண்ணிருக்கு, ரொம்ப ஃபாஸ்டாவும் பண்ணிருக்கு, எல்லாத்தையும் சீக்கிரமாவே கத்திருக்கு. சோ ஃபைனலா ஹாம் chimpanzee ய ஸ்பேஸுக்கு அனுப்ப டிசைட் பண்றாங்க. சோ ஹாம் ஸ்பேஸுக்கு போக தயாரானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜான்வரி முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷம் ஒரு ராக்கெட் மூலமா சென்ட் பண்றாங்க. ராக்கெட்ல அனுப்புனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பூமியில இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஹைட் வரைக்கும் போயிருக்கு. ஹாம் இருந்த கேப்சூல் மட்டும் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகுது. அந்த கேப்சூல் பாத்தீங்கன்னா அட்லாண்டிக்ல ஒரு பகுதியில விழுகுது. சோ சயின்டிஸ்ட்க்கு எல்லாரும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆவலோட ஹாம் இருந்த கேப்சூலை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம், ஹாம் உயிரோட திரும்பவும் பூமிக்கு வந்திருக்கு. இந்த மிஷினோட சக்சஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சயின்டிஸ்டுகள் எல்லாருக்குமே ஏதோ மனிதனை ஸ்பேஸுக்கு அனுப்பி திரும்பவும் வந்த மாதிரி சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த சக்சஸ்ஃபுல் மிஷினுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹாம வாஷிங்டன்ல இருக்கிற நேஷனல் ஜூல பதினேழு வருஷம் இருந்திருக்கு. ஒரு அழகான லைஃப் வாழ்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் இறந்திருக்கு. ஹாமோட இறப்புக்கு பின்னாடி அதை கௌரவிக்கும் விதமா America government international space hall of fame என்ற இடத்துல அதனுடைய கல்லறையை வச்சிருக்காங்க. அதனோட சிலிட்டன் எல்லாத்தையுமே national museum of health and medicine என்ற பிளேஸ்ல மக்களோட பார்வைக்கும் வைக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.